நமஸ்தே குருஜி, கர்நாடகாலேருந்து பேசுகிறேன். என் பேர் வந்துட்டு ஹேமாவதி, தமிழ்நாடு. கேள்வி, too much tension, when will I die?
புரியல.
I mean so much, ரொம்ப டென்ஷன் எனக்கு, எப்போ டெத் வரும் கேட்குறேன்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஹேமாவதி.
இல்லை, எதுக்கு அந்த டெத்து ஏன் வருதுன்னு கேட்குறீங்க?
லைஃப் ஒன்றும் இல்லை லைஃப்ல, அதான். No child, nothing.
அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நம்ம லைஃப்பை நல்லா சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமாக டெத்து வந்துடுது. யார் வந்து இந்த உலகமே வேணாம், இந்த லைஃபே வேணாம்னு முடிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோத்தையும் டெத்து வர்றது கிடையாது. ஓகேவா? இங்கே என்ன நான் சொல்கிறேன்னா, உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் வாழ்ந்த லைஃபோ உங்களோட வாழ்க்கை விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து 2016லேருந்து உங்கள் லைஃப் மாறி போச்சு. 2016 2016 வந்துச்சுல்ல, 16லேருந்து அப்படியே மாறி இது வரைக்கும் உங்கள் ஜாதகம் வந்து சில கடினமான சூழ்நிலைகள் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடித்த உறவுகளும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அன்பை கொடுக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே போச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்டேட்டஸ் வந்து ஒரு முறிவு தான். ஆனால் இங்கே ஒரு அண்ணா விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களோட லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் டெத்து எதிர்பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் கர்மா அதுக்கு அனுமதிக்காது. நீங்களே டெத்துக்கு இறக்கணும்னு நினச்சாலோ இல்லை ஏதாவது செய்யணும்னு நினச்சாலோ நீங்கள் இறக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல கர்மாக்களை அனுபவிக்க வேண்டியதுக்கு நீங்கள் பிறந்துட்டீங்க. வரப்போகுது காலகட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ உங்களுடைய கடைசி காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமைதியான ஒரு ஹாப்பியான, எது எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உங்களுக்கு விடை கிடைக்கும். ஒரு சந்தோஷத்தோட ஒரு நிறைவும் கிடைக்கும். அதனால உங்களுக்கு வாழ்க்கை வந்து தொடர்தான் போகுது, முடிவு இல்லை உங்களுக்கு ஜாதகத்தில், முடிவுலாம் அப்படி கிடையாது. ஸோ டெத்தை பற்றி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அப்புறம் ஒன்றும் நடக்காது. இப்போ
குருஜி, தட்சிணை எப்படி அனுப்புறது?
பிரச்சனை கிடையாதுங்க. நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல இல்ல, I want to send.
இதான் என்னோட GPay number.
Okay, same நம்பரா?
okay, நன்றி. இதே நம்பர்.
Okay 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 Guruji, thank you.
நன்றி, thanks.